திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் Ellam Sivanarul சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சிறந்த ராமபக்தனான அனுமன் வழிபட்டு பேறு பெற்ற திருக்குரக்குக்கா தேவார தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். மயிலாடுதுறையிலிருந்து மணல்மேடு வழியாக சீர்காழி செல்லும் வழித்தடத்தில் சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. பேருந்து வசதி சரிவர இல்லை. ஆகவே வைத்தீஸ்வரன் கோயிலில் இருந்தோ இளந்தோப்பிலிருந்தோ ஆட்டோ மூலம் இத்தலத்திற்கு வரலாம். பஞ்சகா தலங்களில் ஒன்றான இத்தலம் தொழில் அபிவிருத்திக்கு, அதாவது தொழிலில் மேன்மை பெற உகந்த தலமாக விளங்குகிறது. காவிரியின் வடகரை தலங்களில் ஒன்றான இத்தலம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை. சிறிய கோயில்தான். பலிபீடத்திற்கடுத்து நந்தியும் அதற்கடுத்து கருவறையும் அமைந்துள்ளது. இப்பொழுது கருவறையைச் சுற்றி இருக்கும் திருச்சுற்று தெய்வங்களை காண்போம். திருக்குரக்குக்கா தல வரலாறு. ராமன் பூசித்த மணலிங்கத்தை தன் வாளால் கட்டியிழுக்க முற்பட்ட அனுமன் முடியாமல் தோற்று தான் செய்த தவறுக்கு வருந்தி சிவனை பூசித்த தலம் இது. இக்கோயிலில் ராமபக்த ஆஞ்சநேயர் சிவபக்த ஆஞ்சநேயராக காட்சி தருகிறார். நவகிரக தோஷம் நீங்கவும் திருமணத்தடை மற்றும் தொழில் வளம் பெருகவும் இத்தலத்தில் பரிகார பூசை நடைபெறுகிறது. ஆஞ்சநேயருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது.
சிங்காரமாய் ஆடி வந்து செல்ல மகளாகுகின்றாய் அம்பிகே, உன் பேர் சொல்ல சொல்ல இனிக்குதடி.
அஞ்ஞானம் போக்கி மெஞ்ஞானமாகிய ஞானம் வழங்கும் ஞானக்கடவுள் ஆலமர் செல்வர். வள்ளி தெய்வானையோடு ஆறுமுகப் பெருமான். கஜலட்சுமி,
கொஞ்சி குலவ வேண்டி கெஞ்சி உனை தொடர்ந்தழைத்தால், கொஞ்சி குலவ வேண்டி கெஞ்சி உனை தொடர்ந்தழைத்தால், குளிர்ந்தே வந்து நிற்பாய் அம்பிகே.
துர்க்கையம்மன், சண்டேஸ்வர நாயனார், அற்புத கலைப்படைப்பு பின்னமானதால் ஒரு ஓரமாக வைக்கப்பட்டிருப்பது வருத்தமளிக்கிறது. திருச்சுற்று தரிசனம் முடிந்தது. இப்பொழுது அம்மையையும் அப்பனையும் காண்போம் வாருங்கள். உலகாளும் அன்னை இங்கு குந்தளநாயகி என்ற திருப்பெயரோடு தெற்கு நோக்கி அருள் புரிகிறாள். அனுமன் பூசித்ததாக சொல்லப்படும் இறைவன் குந்தளநாதர், குண்டலகர்ணேஸ்வரர், குந்தலேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு அருள் புரிகிறார். வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் மிக்க திருமாவளரும் செந்தாமரை வளரும் செய் குரக்குக்கா வளரும் இன்பக் கனசுகமே என்று போற்றியுள்ளார். இத்தலத்தில் எழுந்தருளி இறைவனை போற்றி பாடிய திருநாவுக்கரசு சுவாமிகள் இத்தலத்தில் பாடிய திருப்பதிகம் 5ஆம் திருமுறையில் 75வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். மரக்கொக்காமென வாய்விட்டலறி நீர் சரக்கு காவி திரிந்தயராது கால் பறக்கும் காவிரி நீரலைக்கும் கரை குரக்குக்காவடைய கெடும் குற்றமே. பாடலின் பொருள்: மரத்தின் மேல் இருக்கும் கொக்கை போல வாய்விட்டு கூவி தீய குணங்களாகிய பொருள்களையே சுமந்து திரிந்து வருந்தாமல் கால்வாய்கள் வழியாக பறந்து பாயும் காவிரி நீர் அலைக்கின்ற கரையில் இருக்கும் குரக்குக்காவை அடைய குற்றங்கள் கெடும். இறைவனின் திருவருளால் அனைத்து வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ்க.